رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாளாந்த நிகழ்ச்சி தொடர் பயான் நிகழ்ச்சியின் இறுதி தினமான 20வது தினத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு நாள் பொழுது காலையில் ஃபஜ்ர் அதான் ஒலித்ததிலிருந்து அடுத்த நாள் ஃபஜ்ர் அதான் ஒலிக்கும் வரைக்குமான பல்வேறு விதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செயற்பாடுகளை, நடவடிக்கைகளை நாம் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இறுதி இரண்டு வகுப்புகளில் நாம் அந்த நபி அவர்களுடைய அந்த வாழ்க்கை, ஒரு நாளுடைய அந்த நிகழ்ச்சி நிரலின் மூலமாக நாம் பெற வேண்டிய படிப்பினைகள், அது எங்களுக்கு வழங்கக்கூடிய ஆழமான கருத்துக்கள் என்ன என்பவற்றை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடராக இன்றைய இறுதி அமர்விலேயும் இன்னும் சில முக்கியமான சில விடயங்களை நாம் அவதானிக்க இருக்கின்றோம். அதில் முதலாவதாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுறுசுறுப்பான நேரத்தை நாம் மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம். அதில் முதலாவது மிகவும் நபி அவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நேரம், அதுதான் தஹஜ்ஜுத்துக்காக வேண்டி நபி அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வேண்டி நடுநிசிக்கு பின்னால் எழும்பக்கூடிய அந்த நேரம். ஏன் நீண்ட தூக்கத்துக்கு பின்னால் நபி அவர்கள் அந்த நேரத்திலே விழிக்கின்றார்கள். அப்பொழுது அவர்கள் மிகவும் சுறுசுறுப்பான ஒரு நிலையிலே இருப்பார்கள். எனவே அல்லாஹ்வுடன் உரையாடுவதற்கான அந்த நேரத்தை, அந்த வணக்கத்தை நபி அவர்கள் தனக்கு மிகவும் சுறுசுறுப்பான நேரத்திலே செய்வதற்கு அதனை முடிவு செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஃபஜ்ருக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுவிட்டு நீண்ட நேரம் திக்ருகளில் ஈடுபடுவார்கள். அதற்கு பின்னால் நபித்தோழர்களுடன் உரையாடல்களில் ஈடுபடுவார்கள். இதுவும் சஹருடைய தூக்கத்துக்கு பின்னால் நபி அவர்கள் இந்த உற்சாகத்தை உணர்ந்தார்கள். அதே போல மூன்றாவது நேரம்தான் லுஹருடைய தொழுகைக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். அந்த நேரம் கைலூலா என்ற அந்த முற்பகல் சிறுதூக்கத்துக்கு பின்னால் வரக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது முக்கியமான விடயங்கள் இருந்தால் சஹாபாக்களுக்கு உரை நிகழ்த்துவார்கள், அல்லது சஹாபாக்களுடன் பேசிக் கொண்டிருப்பார்கள், அல்லது அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பார்கள். இப்படி மூன்று அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய உற்சாகமான நேரங்களாக நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முழு நாளையும் நாம் தொழுகை நேரங்களை மையப்படுத்தி நாம் பிரித்து நோக்க முடியும். தொழுகை நேரத்தை மையப்படுத்தி நாம் பிரித்து நோக்க முடியும். அதனை நாம் சுருக்கமாக சொல்லுவதாக இருந்தால், இதுவரைக்கும் நாம் பார்த்த வகுப்புகளை சுருக்கமாக நாம் தொகுத்து சொல்வதாக இருந்தால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுத பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சஹாபாக்களுடன் அமர்ந்திருப்பார்கள் சூரிய உதயம் வரும் வரைக்கும். அதற்கு பின்னால் தமது மனைவிமாரிடம் சென்று வருவார்கள். காலை நேர ஒரு மனைவிமாரை சந்தித்து, காலை நேர சந்திப்பு, மனைவிமார்களை காலை நேரத்திலே சந்திக்கக்கூடிய பழக்கம். அதற்கு பின்னால் அவர்களை சந்தித்து விட்டு வந்ததன் பின்னால் தனது நபித்தோழர்களுடன் முற்பகல் வேளையிலே மார்க்க கல்வியை கற்பிப்பதற்காக வேண்டி அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அதற்கு பின்னால் சில வேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சகோதரர்களை, குடும்பங்களை சந்திக்கச் செல்வார்கள். சில மக்கள் தனது சொந்த வேலைகளை நிறைவேற்றுவதற்காக ரசூலுல்லாஹ் செல்வார்கள். துஹா முற்பகல் வேலை என்னுடைய இறுதிப்பகுதி வரக்கூடிய நேரத்தில் கைலூலாவுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயாராகுவார்கள். இது எதற்காக வேண்டி என்று சொன்னால், தனது உடம்புக்கு ஒரு உற்சாகத்தையும் இரவு நேர வணக்கத்துக்கு தயாரிப்பையும் எடுத்துக்கொள்வதற்காக வேண்டி இந்த உறக்கத்தை நபி அவர்கள் உறங்குவார்கள். அதற்கு பின்னால் லுஹருடைய தொழுகையை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ் கைலூலாவுடைய அந்த முற்பகல் வேலை சிறுதூக்கத்திலிருந்து எழுதுவார்கள். எழுந்ததன் பின்னால் லுஹர் தொழுதுவிட்டு ஏதாவது முக்கியமான விடயங்கள் இருந்தால் உரை நிகழ்த்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெரும்பாலான நபி அவர்களுடைய உரைகள் குத்பாக்கள் இந்த நேரத்திலே தான் நடைபெறும். இந்த நேரத்திலே தான் நடைபெறும், லுஹருக்கு பின்னால் உள்ள நேரம். அதற்கு பின்னால் வீட்டுக்கு சென்று சுன்னத்தான தொழுகையை தொழுவார்கள். மீண்டும் வீட்டிலிருந்து வெளியேறி சஹாபாக்களுடன் வந்து அவர்களுடன் கதைத்துக் கொண்டிருப்பார்கள், அல்லது தனது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செல்வார்கள். அந்த லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட நேரம்தான் வேலை பளுக்கள் அதிகமான நேரம், அதிகமான தமது வேலைகளை, சொந்த வேலைகளை, மக்களுடைய வேலைகளை செய்து கொள்ளக்கூடிய நேரமாக அந்த லுஹர் அசருக்கு இடைப்பட்ட அந்த நேரம் காணப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக நாம் பார்க்கின்றோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் தொழுகை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுதுவிட்டு அசர் தொழுகைக்கு பின்னால் மீண்டும் மாலை நேர சந்திப்பிலே ஈடுபடுவார்கள். தமது மனைவிமாரை மாலை நேரத்திலே சந்திப்பார்கள்.
காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை. சில வேளை ஒவ்வொரு வீடாக செல்லாமல் காலையில் ஒவ்வொரு வீடாக செல்வார்கள், மாலையிலே சில வேளை ஒரு வீடாக செல்வார்கள், அல்லது அனைத்து மனைவிமாரும் அன்று நபி அவர்கள் தங்கக்கூடிய ஒரு மனைவியினுடைய வீட்டிலே ஒன்று சேருவார்கள். எனவே இந்த நடவடிக்கையை பார்க்கும் பொழுது அசரு மகரிபுக்கு இடைப்பட்ட நேரம் குடும்ப சந்திப்புக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் பெரும்பான்மையாக. அதற்கு பின்னால் மகரிபுடைய நேரம், மகரிபுடைய நேரத்தில் மகரிபை ஆரம்ப நேரத்தில் ரசூலுல்லாஹ் தொழுதுவிட்டு அதற்கு பின்னால் இரவு நேர பிரதான உணவை உண்பார்கள். அன்றைய நாளுடைய பிரதான உணவு ஆஷா, அதாவது இரவு நேர உணவு. அதற்கு பின்னால் தனது வீட்டிலே அமர்ந்திருப்பார்கள். வீட்டிலே இஷா தொழுகை வரைக்கும் இருந்து கொண்டிருப்பார்கள். அதனைத் தொடர்ந்து இஷாவுடைய தொழுகை, நபி அவர்கள் இஷாவை தொழுதுவிட்டு தனது வீட்டுக்கு சென்று தமது குடும்பத்தினுடன் கதைத்துக் கொண்டிருப்பார்கள். சில வேளை சில அன்சாரி சஹாபாக்களை சந்திப்பதற்கு செல்வார்கள். சில வேளை நாட்டினுடைய முக்கியமான நடப்புகளை ஆலோசனை செய்வதற்காக வேண்டி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டிலே அபூபக்கர், உமர் முக்கியமான சஹாபாக்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்திவிட்டு மீண்டும் தனது வீட்டுக்கு வருவார்கள். இரவுலே நடுநிசி ஆகியதன் பின்னால் நபி அவர்கள் எழுந்து மூன்றில் ஒரு பகுதியை, இரவின் மூன்றில் ஒரு பகுதியை இரவு நேர வணக்கத்திலே தொழுகையிலே துவாக்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பார்கள். இரவுடைய ஆறில் ஒரு பகுதியான இறுதி நேரம் சஹருடைய நேரத்திலே நபி அவர்கள் அதான் சொல்லும் வரைக்கும், ஃபஜ்ருடைய அதான் ஒலிக்கும் வரைக்கும் நபி அவர்கள் உறங்குவார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு நாளுடைய நிகழ்ச்சியினுடைய மிகச் சுருக்கமான வடிவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நாளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே நம்மால் புரிந்து கொள்ள முடியும், இது அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட ஒரு நபியினுடைய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்பதை நம்மால் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். அதனால் தான் நாம் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கைதிகளை பள்ளிவாயிலே கொண்டு வந்து மஸ்ஜித் நபவியிலே ஒரு நாளைக்கு ஒரு சில நாட்களுக்கு கட்டி வைப்பார்கள். அந்த மனிதர் ரசூலுல்லாவை மிகவும் வெறுக்கக்கூடியவராக இருந்தாலும் கூட என்ன செய்வார்கள், ஒரு சில நாட்களில் நபி அவர்களுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் அவதானித்துவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அவருக்கு பெரிதாக நபி அவர்களோ சஹாபாக்களோ எந்த விதமான அழைப்பு பணியும் மேற்கொள்வது, பிரச்சாரமும் மேற்கொள்வது கிடையாது. மாற்றமாக வெறும் சஹாபாக்கள் நபி அவர்களுடைய அந்த நடவடிக்கைகளை பார்ப்பதன் மூலமாக மாத்திரம் ஒரு மனிதர் தன்னை இஸ்லாத்திற்குள் இணைத்துக் கொள்ளக்கூடிய விதத்திலே தான் நபி அவர்களுடைய அந்த நடவடிக்கைகள் காணப்பட்ட என்பதை நாம் பார்க்கின்றோம்.
அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வுடன் மிக நெருக்கமான தொடர்புடையவர்களாக, ஆத்மீக ரீதியாக மிகவும் உயர்ந்த ஒரு கட்டத்திலே, உயர்ந்த ஒரு தரத்திலே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதே போல இந்த உலகத்திலே வாழக்கூடிய மக்களுடனும் தனது குடும்பத்துடன், தனது நண்பர்களுடன், சிறுவர்களுடன், பெண்களுடன், எல்லா தரப்பினர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அந்யோன்யமாக, இரக்க மனப்பான்மையுடன் சந்தோஷமாக ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை காணப்பட்டது. ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடிய அவருடைய மனைவிமார்கள், அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய நண்பர்கள், அதே போல சிறுவர்கள், மக்காவில் உள்ள மதீனாவில் உள்ள சிறுவர்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள் எல்லோரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய அருள்களை நபி அவர்கள் புரிந்து அவர்களை அனுபவித்து அதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார்கள், நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தனது வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய அருட்களையும் புரிந்து அதற்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலைமையிலே தான் அவர்களுடைய நாவு எப்பொழுதும் திக்ரிலே திளைத்ததாக, அல்லாஹ்வை புகழக்கூடியதாக, அல்லாஹ்வை துதிபாடக்கூடியதாக இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான சிரமங்களும் ஏற்படவில்லையோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு மிகவும் சர்வசாதாரணமாக காணப்பட்டது. நபி அவர்கள் பதட்டப்படவில்லை, எந்த விதமான மனநோயினாலும் பாதிக்கப்படவில்லை. மாற்றமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியமான ஒரு மனிதராக காணப்பட்டார்கள். ஆனால் உலகத்திலே எவருக்கும் நேராத பெரும் பெரும் சோதனைகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேர்ந்திருக்கிறது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். பிறந்த உடனே அந்த அனாதையாக இருந்தார்கள். அதற்கு பின்னால் நபித்துவம் கிடைத்ததன் பின்னால் கூட நபி அவர்கள் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு ஆளானார்கள். தனக்கு மிக விருப்பமான மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இழந்தார்கள். அதே போன்று அவர்களுடைய பிள்ளைகள், சிறு பராயத்தில் அவருடைய ஆண் மக்கள் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய பெண் மக்கள் விதவையாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு மிக விருப்பமான மக்கா நகரில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அது மாத்திரமன்றி மதீனாவுக்கு வந்ததன் பின்னாலும் கூட பல்வேறு யுத்தங்களில் தனது தோழர்கள், தனது குடும்ப உறுப்பினர்கள் பலரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்தார்கள். அப்படி இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவற்றையெல்லாம் கடந்து ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனையிலே வாழக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
எனவே நமக்கு நேரக்கூடிய கஷ்டங்களை பார்த்து நாம் துவண்டு விடாமல், அதை பற்றியே நாம் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்காமல், நாம் தற்போது எதிர்காலத்திலே எவ்வாறு செயற்படலாம் என்ற ஒரு எண்ணத்தை நமது உள்ளத்திலே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் சிந்திக்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள், சஹாபா நபித்தோழர்கள், நபித்தோழிகள் எல்லாம் ஏன் இவ்வளவு நபி அவர்களை நேசித்தார்கள் என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தால், அந்த நபி மதீனாவிலே காணப்பட்ட அனைத்து தரப்பினர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர்பு மிகவும் அழகாக காணப்பட்டது. சிறியவர்களுடன் நபி அவர்கள் உரையாடுவார்கள், அவர்களுடன் விளையாடுவார்கள், அவர்களுடன் அன்பாக அவர்களை தடவி கொடுப்பார்கள். வயோதிபர்களுடன், வாலிபர்களுடன், பெண் மக்களுடன், தனது தோழர்களுடன், தனது குடும்ப உறுப்பினர்களுடன், இப்படி சமுதாயத்தின் அனைத்து தரப்பினருடனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் இரக்கமாக நடந்து கொள்வார்கள். அந்த மதீனாவிலே வாழ்ந்த ஒவ்வொருவருக்கும் நபி அவர்களுடன் ஏதாவது ஒரு தொடர்பு இருப்பது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடவடிக்கைகள் காணப்பட்டன. நபி அவர்கள் அவர்களுடைய நோய் விசாரிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் தனக்கு முன்னால் சமூகம் அளிக்கவில்லை என்றால் எங்கே என்று விசாரிக்கக்கூடியவர்களாக, அவர்கள் மரணித்தால் அவர்களுடைய ஜனாசாக்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக, இப்படி பல்வேறு விதமான அவர்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுக்கக்கூடியவர்களாக, அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவராக ரசூலுல்லாஹ் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது இது நமக்கு எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை நாம் படிப்பது போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அணுவணுவாக பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், இது போன்று நாம் வெறுமனே சீராவுடன் மாத்திரம் சுருக்கிக் கொள்ளாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் எவ்வாறு இருந்தன என்பவற்றை நாம் இன்னும் அதிகமாக தேடி படிப்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு ஆரம்ப முயற்சியாக, ஒரு வழிகாட்டலாகத்தான் இந்த நமது நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இஸ்லாத்துக்கு எதிராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராகவும் முடுக்கிவிடப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான எதிர்ப்பு பிரச்சாரங்களை நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு தக்க பதில் நாங்கள் கொடுப்பதாக இருந்தால் அது நாம் நபியவருடைய அந்த சுன்னாக்களை கற்றுக்கொள்வது, அதனை நமது வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதன் மூலமாகத்தான் நாம் செய்ய வேண்டும். அதுதான் மிகவும் பலமான ஒரு பதிலடியாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது வாழ்க்கையில் எல்லா கட்டங்களிலும் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாக்களை ஒவ்வொரு சுன்னாக்களையும் நாம் பின்பற்றி நடப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.